8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy New Year!
Om Saravana Bhava. Om Saravana Bhava. Om.
அடைபடாது நாள்தோறும் பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்ம பழனி ஆண்டவருக்கு அரோகரா. அடைபடாது நாள்தோறும் இடைவிடாது போம்வாயு அடையமீளில் வீடாகும் என நாடி அருள் பெறா அனாசார கருமயோகி ஆகாமல் அவனி மீதில் ஓயாது தடுமாறும். உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடியூடே உருகி ஆரியாசார பரமயோகியாம் ஆருன் உபயபாத ராசீகம் அருள்வாயே. வடபராரை மாமேரு கிரியடா நடா மோது மகரவாரி ஓரேழும் அமுதாக மகுடவாழ் அரா நோவ மதியம் நோவ வாரீச வனிதை மேவும் தோள் ஆயிரமும் நோவ கடையுமாதி கோபாலன் மருகசூலி காபாலி புதல்வகான வேல்வேடர் கொடி கோவே கனகலோக பூபால சகலலோக ஆதார கருணை மேருவே தேவர் பெருமாளே, கருணை மேருவே தேவர் பெருமாளே. உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடியூடே உருகியாரியாசார பரமயோகியாம் ஆருன் உபயபாத ராசீகம் அருள்வாயே, கருணை மேருவே தேவர் பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1067. அடைபடாது நாள்தோறும் பொது திருப்புகழ். அடைபடாது நாள்தோறும் இடைவிடாது போம் வாயு அடைய மீளில் வீடாகும் என நாடி. உள்ளே அடைபட்டு போகாமல் நாள்தோறும் இடைவிடாமல் எப்பொழுதும் போகின்ற மூச்சு அடைய மீளில் முழுமையும் வீணாகாது மீண்டும் வந்து அடங்குமாயின் வீடாகும், முக்தி வீடு கிடைக்கும், காய சித்தி கிடைக்கும், உடல் உயிர்நிலை பெறும் என்று ஆய்ந்து விரும்பி அருள் பெற அனாச்சார கர்மயோகியாகாமல் அவனி மீதில் ஓயாது தடுமாறும். உனது திருவருளை பெறாத அனாச்சார ஆச்சாரமற்ற ஒழுக்கமில்லாத கர்மயோகியாய் நான் கெட்டு அலையாமல் இந்த பூமியிலே எப்பொழுதும் தடுமாறுகின்ற உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாச்சகாதீத அடியூடே. எனது உடல் வேறு நான் வேறு, என்னுடைய மனம் புத்தி அகங்காரம் சித்தம் என்னும் கரணங்கள் வேறு என்று இவைகளை வேறு வேறு என்று உதறி தள்ளி இவை எவைகளுடனும் சம்பந்தப்படாமல் வாச்சக அதீத உரைகளுக்கு எட்டாததாக உள்ள உனது திருவடியின் மாட்டு உருகி ஆரி ஆச்சார பரமயோகியாமாறு உன் உபய பாத ராசீகம் அருள்வாயே. உள்ளம் உருகி மேலான ஆச்சார ஒழுக்கம் வாய்ந்த சிறந்த சிவயோகியாகும் பொருட்டு எனக்கு உன் உபயபாத ராசீகம் இரண்டு திருவடிகளாகிய ராஜபேற்றினை தந்தருளுக. வடபராரி மாமேரு கிரியடா நடா மோது மகரவாரி ஓரேழும் அமுதாக. வடக்கே உள்ளதும் பராரை பருத்த அடிப்பாகத்தை உடையதும் சிறப்புற்றதுமான மேருமலையை எடா எடுத்து நடா மத்தாக நட்டு மோது அலைமோதுவதும் மகரமீன்களை கொண்டதுமான வாரி கடல் ஓர் ஏழினின்றும் ஏழு கடலினின்றும் அமுது வரும்படி மகுடவாள் அரா நோவ மதிய நோவ வாரீஜ வனிதி மேவு தோள் ஆயிரமும் நோவ. மகுடங்களை உடைய மணி முடிகளை உடையதும் ஒளி பொருந்தியதுமான அரா வாசுகி அல்லது ஆசேஷன் என்னும் பாம்பின் உடல் நோவும்படியும் மதியம் தூணாக சாத்தப்பட்ட சந்திரனுடைய உடல் நோவவும் வாரீஜ வனிதை தாமரையிலே விற்றிருக்கும் தேவி லக்ஷ்மி விரும்புகின்ற தனது தோள்கள் ஆயிரமும் நோவு உறும்படியும் கடையும் ஆதி கோபாலன் மருக சூலி காபாலி புதல்வ கான வேல்வேடர் கொடி கோவே. கடலை கடைந்த ஆதிமூர்த்தி கோபாலன் திருமாலின் மருமகனே, சூலாயுதத்தை ஏந்துபவரும் பிரம்மகபாலத்தை ஏந்துபவருமான சிவபெருமானது பிள்ளையே, காட்டில் வாசம் செய்பவர்களும் வேல் பிடித்த கையர்களுமான வேடர்களின் பெண்குடியான வள்ளியின் தலைவனே கணவனே, கனகலோக பூபால சகலலோக ஆதார கருணைமேருவே தேவர் பெருமாளே. கனகலோகம் பொன்னுலகமாம் தேவருலகை பரிபாலித்த அரசே, எல்லா லோகங்களுக்கும் ஆதாரமாக உள்ளவனே, கருணை மகாமலையே தேவர் பெருமாளே, எனக்கு உன்னுடைய இரண்டு திருவடிகளாகிய ராஜபேட்டினை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.